தற்போது வந்து Chemmani என்ற பேர் தான் அதிகளவான ஒரு பேசுபொருளாக காணப்படுது. இந்த Chemmani என்றது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ற காணாமல் ஆக்கப்பட்டவர்கள்லாம் அவங்க புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியா இருக்கையில் இந்த அது மறைமுகமாக இருந்தது. மறைமுகமாக இருக்கைக்குள்ள ஒவ்வொரு ஆட்சி ஒரு ஆட்சி காலத்தில் ஒவ்வொருத்தர் வரையக்குள்ள தங்களால் இயன்ற நானும் செய்தேன் நானும் செய்தேன்னு சொல்லி மக்களுக்கு ஒரு கண் துடைப்பாக செய்து கொண்டு வந்த வழிகளை இப்போ இப்போ வந்து அரசாங்கம் வந்து அதை முழு மூச்சாக செய்து கொண்டு
இந்த அரசாங்கம் வந்து tamil மக்களுக்கு நிறைய செயல்களை செய்கிறோம் செய்கிறோம்ட்டு இதுவரைக்கும் எந்த செயல்களையும் செய்யாத மாதிரி தானே இருக்குது.
கூடுதல் மெஜாரிட்டியில் வந்த அரசாங்கமாக இருந்தாலும் எதிர்ப்புகள் நிறைய இருக்குது அவர்களுக்கு. இப்போ தன்னை அதாவது தான் ரோட்டு செய்ய முடியாது. இப்போ இப்போ இடங்கள் விட்டுருக்கிறேன் தான் இல்லைன்னு சொல்லி இல்லை. அது வந்து இப்போ எங்கே இருந்தாலும் எங்கே அதாவது தமிழர்களின் பூர்வீக இடத்தை தான் விட்டு கொண்டிருக்கணும் ஒழியா இது வேறு யாற்ற காணியே நாங்கள் கேட்கல தானே. இப்போ நாங்கள் தென்பகுதி மக்கள்கிட்ட காணியை பிடிச்சிருக்கே இல்லையே.
இந்த அரசாங்கம் வந்து எங்களை tamil மக்களுக்கு எப்படியாவது ஒரு விடுவை, அதாவது அவங்கள உரிமையை வழங்குமா?
கட்டாயம் வழங்கத்தான் பிள்ளை போகணும். ஏன்னு சொன்னால் இவ்வளவு சனத்துக்கும் பதிலாவே சொல்லித்தான் ஆகணும். சொல்லாமல் விட மீறாது. அது அவர் தான் அதை ஆராய்ச்சி பண்ணி இந்த புள்ளிகள்ட முடிவு என்னன்ட்டு ரெண்டாவது முடிவு கட்ட வேணும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன மாதிரி உங்களுடைய வியாபாரங்கள் போகுது? காலையில் எத்தனை மணிக்கு இங்கே வர நீங்கள்?
காலையில் அஞ்சு மணிக்கு இங்கே வருவோம். சாயங்காலம் பின்னேரம் அஞ்சு மணிக்கு வீட்டை போயிடுவோம்.
இப்போ நீங்கள் காலையில் அஞ்சு மணிலேருந்து இப்போ ஈவினிங் அஞ்சு மணி மட்டும் நிற்கிறீங்க. இதுக்குள்ளே உங்களோட வியாபாரங்கள் என்ன போகுதா? மக்கள் வாராங்களா? வாங்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
மக்கள் வரின பிரச்சனை இல்லை. இப்போ கொஞ்சம் முந்தின மாதிரி இல்லை, மந்த கதியெல்லாம் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கு. காரணம் என்னென்னா நல்ல மரக்கறிகள், அதாவது வெளி மாவட்டங்கள்லேருந்து வர மரக்கறிகள் வந்து விலை கூட போய் கொண்டிருக்குது. எங்கள் உள்நாட்டு உற்பத்தி பொருட்கள் வந்து விலை குறைய இருக்குது. அதால் இப்போ கூடுதல் மக்கள் வந்து நுகர்வோர் வந்து வெளி மாவட்டத்து மரக்கறியை தான் கொள்முதல் செய்கிறாங்க. அதாவது கேரட்டு, லீட்ஸு, பீட்ரூட் எடுக்கைகள் அது எல்லாம் எண்ணூறு எழுநூறுக்கு மேலே தான் அதுன்ற விலைகள். எங்கள்கிட்ட உள்ளூர் உற்பத்திகளை பார்க்க போனீங்கன்னா பூசணிக்காய், இந்த கக்கரிக்காய், இப்படி கருணக்கிழங்குகள் அப்படியான பொருட்கள் வந்து விலை மந்த கதியில் போய் கொண்டிருக்கு. ஆனால் மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட அபிலாசை, அதாவது மக்கள்கிட்ட தெருவுக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை நாங்கள் இங்கே கொள்வனை பண்ணிடலாம் கிடக்கு.
இந்த விலைகள் ஏற்றம் இறக்கம், ஒரு காலத்தில் ஒரு மரக்கறி வரும், இன்னொரு காலத்தில் குறையும். இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்?
இதே காரணம் வந்து எங்கள்கிட்ட நாட்டில் வந்து விவசாயிகளுக்குரிய முன்னுரிமை கொடுக்க இல்லை. காரணம் என்ன சொன்னால், இப்போ இப்போ பிற நாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாட்டின் முதுகெலும்பும் வந்து விவசாயம். அதான் சொல்லுவாங்க அந்த காலத்துல சொல்லுவாங்க, வரப்பு உயர நீர் உயர, நீர் உயர நெல் உயர, நெல் உயர குடி உயரும், குடி உயர்ந்தால் தான் கோணி உயர்வான்னு சொல்லுவாங்க. அதாவது என்னத்துக்கும் வந்து விவசாயம் தான் முதல். அது இன்ஜினியராக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அந்த விவசாயி கீழே தான். அந்த விவசாயி இல்லைன்னா நாங்கள் இல்லை. எல்லாராலும் விவசாயம் செய்ய முடியுமோ? முடியாது. அப்படியான நேரத்தில் இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் எந்த ஆட்சி பீடத்தில் யார் எந்த அரசாங்கம் சரி, விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும். விவசாயிகளுக்குரிய தேவை என்னன்றதை அறிய வேணும். விவசாயிகளுக்குரிய தேவையை அறிஞ்சு கொண்டு அவர்களுக்குரிய பூரணப்படத்தில் செய்து கொண்டு வரையல எங்கள் நாடு வந்து தன்னிறைவு கண்ட ஒரு விவசாயமாக இருக்கும். அப்போ இந்த மக்கள் மத்தியில் அந்த ஏற்றத்தாழ்வுகள், அதாவது என்னென்னு சொன்னால் இங்கே நாங்கள் ஒரு கொள்வனவு செய்ய முடியலையே என்ற ஒரு ஏக்கத்தாக்கம் இருக்காது. அப்படியான நிலவரம் இருக்கைகள் என்ன சொன்னால் எங்கள் நாட்டை பொறுத்தவரை விவசாயிகளுக்குரிய இந்த அதாவது கொடுப்பனை கொடுத்துருக்குறாங்களா என்னென்னு சொன்னால் நிவாரணம் அடிப்படையில் கொடுக்கணும் தானே, மா மானிய அடிப்படையில் உரங்களெல்லாம் கொடுக்குறாங்க. அதுகளெல்லாம் வந்து எந்த அரசாங்கத்தில் வந்தாலும் அது மந்தகதியெல்லாம் வந்து கொண்டு இருக்குது. காரணம் என்ன, பதுக்கல் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த இந்த அரசாங்கம் வந்த பொழுது இவ்வளவு பொருட்களை கண்டுபிடிச்சிருக்காங்க, எல்லாம் பதுக்கி வச்சுருந்துருக்குறாங்க. அதாவது விவசாயிகளுக்கு உழவு செய்கிறதுக்குன்னு சொல்லி உழவு இயந்திரங்கள் எல்லாத்தையும் கையளிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு சம்பளத்தை கொடுத்து இத்தனை பேருக்கு பங்காட்டு கொடுக்க சொல்லி அதுகளெல்லாம் இங்கே உடனே உக்கி கொண்டு இருக்குதானே. அப்படியான நிலவரத்தை இருக்கேக்கல எங்கள் நாட்டில் விவசாயம் முன்னெடுத்து சொல்லிக்கிறாண்டா கஷ்டம்.
இந்த பதுக்கல் அஹ் எந்த து இதில் எடுத்துக்கொண்டாலும் சரி, க வியாபாரிகள்ற இதாக இருக்கட்டும், மக்கள்கள கருத்துக்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் எடுத்து இந்த பதுக்களை பற்றி தான் கூட கதைக்கிறாங்க. இது வந்து ஏன் இந்த இதில் இடம்பெறுது? இந்த ஊழல் வந்து லஞ்சம் ஊழல் வந்து இந்த நாட்டிலிருந்து இன்னும் அழிக்கப்படவே இல்லையா? இது இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வராதா?
வாரத்துக்கு சான்ஸ் இல்லை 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 தான் வா வாரத்துக்கு, அதாவது வாரத்துக்கு எந்த சான்ஸும் இல்லை. ஏனென்று சொன்னால் முதலாளி முதலாளி வர்க்கம் என்று ஒன்று இருக்குது தானே. அந்த முதலாளி வர்க்கம் வந்து தனக்கு கீழே செய்கிற ஊழியரை எப்போ மதித்து நடக்கிறாரோ அந்த நேரத்தில் ஊழல் இல்லாமல் போகுது. அப்போ அந்த முதலாளி மதித்து நடக்கல அவருக்கு கீழே வேலை செய்கிற ஊழியர் இருக்கார் தானே, அவர் முதலாளிக்கு விசுவாசமாக நடப்பார். விசுவாசமாக நடக்கல என்ன ஆகும், முதலாளியும் நல்ல நிலைமையில இருப்பார், தொழிலாளி நல்ல நிலைமையில வரைக்கும் இந்த பதுக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு கடையில் ஒரு முதலாளியாக இருக்கட்டும், ஒரு வர்த்தகத்துறையில் பெரிய இடத்துல இருக்கிறவர் வந்து சரியான முறையில் ஊழியருக்குரிய வேதனங்களையோ அவருக்குரிய கொடுப்பனவுகளோ சரியாக கொடுக்குறாங்களோ இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ அதாவது நாடு முன்னேற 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 விலைவாசிகள் கூடிக்கொண்டு போகுதானே. விலைவாசி கூடிக்கொண்டு போயக்குள்ள அந்த ஊழியர்ன்ற அந்த செலவினங்களும் கூடிக்கொண்டு தானே போகுது. அந்த அடிப்படையில் என்ன வர்த்தக அந்த வர்த்தக வர்த்தகர்கள் வந்து தங்களுக்கும் ஒரு அதாவது தாங்க தாங்கள் என்ன மட்டத்தில் இருக்கிறோமோ அதே மாதிரி தொழிலாளியை நினச்சி கொண்டு வரையக்குள்ள அவர்களும் மேலே மேலே முன்னேறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இருக்கைக்குள்ள இப்படியான லெவலில் இருக்கைக்குள்ள நான் மட்டும்தான் உயரணும், மற்றவர் எப்படியா இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி கொண்டு போயக்குள்ள அந்த இடத்துல ஊழலும் பதுக்கலும் கூடிக்கொண்டு தான் போகும்.
ஆஹ் இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு ஐயா. தற்போது வந்து Chemmani என்ற பேர் தான் அதிகளவான ஒரு பேசுபொருளாக காணப்படுது. இந்த Chemmani என்றது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், Chemmani என்று சொல்கிறது எங்களை யாழ் யாழ் வரவேற்பு வரவு யாழ் வரவு கிட்ட உள்ள ஒரு பூமி. அது அந்த காலத்தில் நாங்கள் இப்போ கூடுதலாக பார்க்க முடியும்னா நான் கடந்த காலம் எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தொம்பதாம் ஆண்டு வெளிநாட்டுக்கு போயிட்டேன். காரணம் என்ன, இங்கே என்னால் வாழ முடியாது, இந்த குடும்பத்தின் சூழ்நிலைகளை பார்த்த பொழுது அந்த குடும்பத்தை முன்னேற்றணும் பண்ணுறதுக்காக நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரையக்குள்ளேயே இங்கே அந்த ஒரு நான் நிகழ்வுகள் நடந்தால் தானே, அதாவது வன் செயல்கள் சகல நடந்த அந்த கட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ற காணாமல் ஆக்கப்பட்டவர்கள்லாம் அவங்க புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியா இருக்கையில் இந்த அது மறைமுகமாக இருந்தது. மறைமுகமாக இருக்கைக்குள்ள ஒவ்வொரு ஆட்சி ஒரு ஆட்சி காலத்தில் ஒவ்வொருத்தர் வரையக்குள்ள தங்களால் இயன்ற நானும் செய்தேன் நானும் செய்தேன்னு சொல்லி மக்களுக்கு ஒரு கண் துடைப்பை செய்து கொண்டு வந்த வழிகளை இப்போ இப்போ வந்து அரசாங்கம் வந்து அதை முழு மூச்சாக செய்து கொண்டிருக்கு.
தற்போதைய அங்கே வந்து அஹ், அகழ்வாராய்ச்சி நடக்குது. இந்த அகழ்வாராய்ச்சியில் தற்போதும் கூட மனித எலும்பு கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கு, எலும்பு எலும்புகள் எச்சங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இது எதை நான் வெளிப்படுத்துது?
இது எது இது வெளிப்படுத்துன்னு சொன்னால், இப்போ அதாவது அந்த நேரம் வந்து எங்களுக்கு இனக்கலவரம் ஒன்று ஒன்று இருந்தால் தானே, அந்த இனக்கலவரத்தின் உச்சக்கட்டம் தான் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள்ட மக்கள்கிட்ட புதகுழிகளில் வந்து நடந்தது. இதே இப்போ நாங்கள் சரியான முறையில் இதுக்கு ஒரு சரியான முறையில் தீர்வு காண்றேன்னு சொன்னால் இது சர்வதேசத்தின் கண்காணிப்பில் இது நடக்க வேணும். இது வரைக்கும் இப்போ மறைமுகமாக தான் போய் கொண்டிருக்குது. அதாவது என்ன, இப்போ இன்றைக்கு நாள் எடுத்தது காட்டி போட்டு இப்போ செய்து கொண்டிருக்கே இல்லை. இது சர்வதேசத்தின் கண்காணிப்பு கொண்டு போகணும். இப்போ அரசாங்கம் முன்னெடுத்து செய்கிற மாதிரி எல்லா அரசாங்கம் செய்திருந்தால் இந்த நாட்டில் இப்படியான பிரச்சனை வந்துடுறதுக்கு சான்ஸ் இல்லை தானே.
அதாவது இந்த அரசாங்கம் இந்த விடயத்தை முன்னெடுத்திருக்கு. இப்படித்தான் நிறைய விடயங்களை முன்னெடுத்து ஆஹ் அதை அப்படியே விட்டுட்டு போய் விட்டு அஹ் விட்டுட்டா இல்லை அதை இனி எடுக்கக்கூடாது இருக்குதோ தெரியல. அதாவது நிறைய நிலங்களை விடுவிக்கிறேன்னு சொன்னது, சில அங்காங்கே சில நிலங்களை விடுவிச்சுட்டு அதுவும் ஆஹ் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே தான் என்ற அந்த கட்டுப்பாடும் விதித்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த தையிட்டி விகாரை சம்மந்தமாக அதில் அந்த பிரச்சனைக்கும் தீர்வு கண்டு க- கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த தீர்வுமே கொடுக்கப்படலை. இப்போ இந்த Chemmani புதைகுழு அகழ்வாராய்ச்சியில் ஈடுபடுறாங்க. இந்த அரசாங்கம் வந்து tamil மக்களுக்கு நிறைய செயல்களை செய்கிறோம் செய்கிறோம்ட்டு இது வரைக்கும் எந்த செயல்களையும் செய்யாத மாதிரி தானே இருக்குது.
ம் அதுக்கு ஒரு காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ இவ அதாவது ஒரு கூடுதல் மெஜாரிட்டியில் வந்த அரசாங்கமாக இருந்தாலும் எதிர்ப்புகள் நிறைய இருக்குது அவர்களுக்கு. இப்போ தன்னை அதாவது தான் ரோடு தனமாக செய்ய முடியாது. இப்போ இப்போ இடங்கள் விட்டுருக்கிறேன் தான் இல்லைன்னு சொல்லி இல்லை. அது வந்து இப்போ எங்கே எங்கே அதாவது தமிழர்களின் பூர்வீக இடத்தை தான் விட்டு கொண்டிருக்கணும் ஒழிய இது வேறு யார்கிட்ட காணியே நாங்கள் கேட்கல தானே. இப்போ நாங்கள் தென்பகுதி மக்கள்கிட்ட காணியை பிடிச்சிருக்கே இல்லையே, இது எங்கள்கிட்ட காணியை தான் பிடிச்சிருக்கு, எங்கள்கிட்ட காணியை தான் பிடிச்சிருக்கணும். அந்த காணியில் தான் பிடிச்ச சொல்லி நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம். அதாவது இப்போ முக்கால்வாசி விவசாயங்களும் சரி என்ன தொழில் வளங்களும் குன்றி போயிருக்கிறது காரணம் அந்த நில அந்த நிலத்தில் அபகரிக்கப்பட்ட நிலங்களுக்குள்ள அப்படி இருக்கேக்கல. இப்போ இந்த அரசாங்கத்தையும் வந்து நாங்கள் என்ன குற்றம் சாட்டுறதுக்கு சான்ஸ் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால் வந்து இப்போ ஏழு எட்டு மாதம் தானே வந்த உடனே இப்போ படிப்படியாக தானே அவர்கள் நடவடிக்கை செய்ய முடியும். இப்போ பார்க்க போனால் நாங்கள் இப்போ ஊடகங்கள் மூலமாகவும் உங்கள் மாதிரி YouTube இந்த ஊடகங்கள் மூலம் பேப்பர் மூலம் அந்த அதாவது டெய்லி நாலு இடைகள் இருக்குது தானே, அதுகளில் ஆராயங்களை பார்க்கல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அமைச்சர்மார் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் வந்து கைது செய்து கொண்டே போட்டு கொண்டிருக்காங்க. அதாவது அந்த கடந்த காலங்களில் நடக்காத சம்பவம் வந்து இப்போ நடந்து கொண்டு இருக்குது. அது இனிமேலும் காலங்களில் இப்படி வரலாம் வேண்டும். அப்படி வந்தால் தான் எங்கள் நாடு, அதாவது ஊழலற்ற நாடு, இனவாதமற்ற நாடுன்னு சொல்லித்தான் அவற்றை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருக்குது. அதை சரியான முறை நடத்து நட நடத்தி கொண்டு போவாரையா இருந்தால் இந்த நாடு எங்கேயோ போயிடும், எல்லா நாட்டையும் விட நல்ல நாடாக போயிடும்.
இப்போ இந்த Chemmani அகழ்வாராய்ச்சியில் வந்து ஒரு நல்ல ஒரு முடிவுண்டு மக்களுக்கு கிடைக்குமா? இதை சர்வதேச ரீதியில கொண்டு போகணும்னு சொன்னா என்ன செய்யலாம்? அஹ் இந்த அரசாங்கம் வந்து ஒரு நல்ல முடிவை கொடுக்குமா?
இப்போ அதுக்கு இப்போ சர்வதேச முடிவு எடுக்கிறான்னு சொன்னாலும் இந்த அரசாங்கம் ஒத்துழைக்க வேணும். இப்போ நாங்கள் மட்டும் இது எடுத்து போட்டு சர்வதேசமே வா சர்வதேசமே வான்னு சொன்னால் அவர்கள் வர மாட்டார்கள்.
அஹ் என்னண்டா அஹ் இந்த கனடாவில் அமைச்ச அழிப்பு நினைத்தூபிக்கு வந்து அஹ் இந்த அரசாங்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. அப்ப இப்படியான இந்த இன பிரச்சனைகளையும் சரி, இந்த இந்த இப்ப இந்த உள்நாட்டுல நடந்த யுத்தங்களையும் சரி, ஆஹ் இந்த அரசாங்கம் சர்வதேசத்துல கொண்டு போகுமான்ற ஒரு கேள்விக்குறி இருக்குதானே?
ஓ இருக்கு இல்லைன்னு சொல்ல இல்லை. அவர்கள் என்னடா இப்போ அவர்களும் ஒரு போராட்டம், இப்போ இப்போதைய அரசாங்கத்தை பொறுத்தளவில் அவர்கள் ஒரு போராட்ட அமைப்பு தானே. போராட்ட அமைப்புகளை அவர்களுக்கு தெரியும் இது இந்த தார்மீகம் தார்மீகம் என்ன, தார்பரியம் என்ன என்னன்றது அவர்கள் அவர்களாக தெரியும். அதன் அடிப்படையில் இப்போ அதாவது ஐம்பது தொண்ணூறு வீதம் செய்யாட்டிலும் ஐம்பது வீதம் தங்களையும் காப்பாற்றி கொண்டு சர்வதேசத்தையும் காப்பா காமாந்து பண்ணணுன்ற நிலவரத்தில் இப்போ இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கு.
அப்ப இந்த அஹ், Chemmani அகழ்வு ஆராய்ச்சியில வந்து மக்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்குமன்றீங்களோ? ஏன்னு சொன்னா அஹ், இப்ப இரு தினங்களாக காணாம போன அவர்கள உறவினர்கள் வந்து போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அஹ் சில தாய்மாராக்கள்ற கண்ணீரை வந்து இப்போதும் பார்க்கக்கூடியதா இருக்கு. முள்ளிவாய்க்கால் தினத்திலையும் சரி, மாவீரர் தினத்திலையும் சரி, நிறைய தாய்கள கண்ணீரை காணக்கூடியதா இருக்கு. அப்ப இந்த கண்ணீருக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்குமா?
அது இப்போ எங்கள்கிட்ட அதாவது tamilar ஆக பிறந்ததுன்றதுக்கு ஒரு சாவக்கேடோ இன்னும் தெரியல. நாங்கள் tamilar ஆக பிறந்த அந்த காலத்திலேருந்து இப்போ வரையும் பல இன்னல்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த இன்னல்களுக்கு மத்தியில் வாழ்கிற இக்கட்டான சூழ்நிலைக்கு இந்த அரசாங்கம் தானாக முன்வந்து இந்த tamil மக்களுக்கு நல்ல ஒரு விடிவு கொடுக்க வேணும். இந்த அரசாங்கம் இந்த நாட்டில் ரெண்டு இனம் ரெண்டு, அதாவது இந்த tamil பேசும் மக்களும் சிங்கள மக்களும் தான் இருக்கிறோம். இப்போ ரெண்டு இன மக்கள் இருக்கிறோம். ரெண்டு இன மக்களும் சர்வ அதாவது அந்யோன்யமாக வாழ வேணும். அவர்கள் வந்து சர சகல உரிமைகளோடையும் சமத்துவத்தோடு வாழ வேணும்னு நினைச்சேன்னு சொன்னால் இந்த Chemmani புதவில் நடக்கிற சம்பவம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் தீர்வு சரியாக கிடக்கும்.
உங்களோட வியாபாரங்கள் எப்படி போகுது?
வியாபாரங்களுக்கு இப்போ என்ன மரக்கறிகள் கொஞ்சம் விலையாண்டா ஜனம் பின்னுக்கு தான் நிற்கும். கரட் எண்ணூறு தக்காளி பழம் எண்ணூறு. மற்ற மரங்கள் கொஞ்சம் இந்த கோயில்கள் எல்லாம் கொடியேறுது, அது கொஞ்சம் விலையாக இருக்கும். மற்றபடி மழை அடிக்கடி வந்து குழப்புது தானே, தோட்டக்காரரும் கஷ்டம்தான், சம்பளமும் இவ்வளவு ஒரு ஆளுக்கு. அதெல்லாம் பார்க்க போனால் இதுதான் நட்டங்கள் தான். எங்களுக்கும் பெருசாக வியாபாரங்கள் ஓடாது இல்லை. என்ன மிளகறி விலை இருந்தால் வியாபாரம் குறைவு தான்.
ஓகேம்மா. இப்போ வந்து எங்களோட tamil மக்கள் வந்து ஒரு சுதந்திரம் வேணுமென்று சொல்லி அந்த அப்போ இருந்து, அதாவது யுத்தத்துக்கு பின் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இது வரைக்கும் போராடி கொண்டு இருக்கிறாங்க வேணுமென்று.
தமிழ்நாடு சுதந்திரம் வேணும்.
ஆனால் இப்பயும் அது சம்மந்தமாக எந்த ஒரு அரசாங்கமும் ஒரு முடிவுகளையும் எடுக்கலை எடுக்கல.
முடிவு எடுக்கலையோ
தற்போது Chemmani என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சும்மா தெரியும் தானே எங்க.
இந்த Chemmani புதைகுழி வந்து அகழ்வாராய்ச்சியில் எடுக்கு அகழ்வாராய்ச்சி நடக்குது.
ஆ
அங்கே வந்து தற்போதும் சில மனித எலும்புக்கூடுகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ
ஓ,
அதான் அந்த காணா போன பிள்ளைகளை இருக்கிறமில்லோ அவைய கொண்டு போய் அங்கே சாப்பிட்டுருக்கலாம். இராணுவம் பொதுமக்கள் செய்திருக்காங்க, இராணுவம் மூலமாக சாப்பிட்டுருக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன். ஏண்டா இப்படி சொன்ன போனவே ஒரு சரியும் இல்லை. மக்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். தங்களோட பிள்ளைகள் எங்கே போனதுன்னு சொல்லுங்க கொண்டு. அதை அதை பற்றி ஒரு கதையும் இல்லையா இருந்தாங்க விளங்குதோ? அதை பற்றி எந்த கதையும் இல்லை. மட்டக்களப்பு திருவண்ணாமலை பிள்ளைகள் ஒன்றும் இல்லை. என் ஒரு வீட்டில் ரெண்டு மூணு பிள்ளைகள் கூட போயிருக்கணும். இன்றைக்கு அந்த தேமரம் அழுதோண்டு தான் இருக்குதுங்க. இன்றைக்கு அதை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. அரசாங்கம் அதை தட்டி கேட்கல. முந்த நாள் போராளாமையும் இந்த பேப்பரில் ஒட்டி ரோட்டு முழுக்க அதுகள் இதானது அஞ்சலி செலுத்துதுகள், படம் ஒட்டி ஒரு பொட்டை வந்து கத்தி குளாறுது. அப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஏன் அந்த அரசாங்கம் தட்டி அதை கேட்கல? அது ஏன் இப்படித்தான் நடந்துட்டு சொல்லாமல் இல்லை.
இப்போ இந்த அழுற அம்மா மாராக்களாக இருக்கட்டும், கண்ணீர் சிந்துற அம்மா மாராக்கள், எத்தனையோ பிள்ளைகள் அம்மா அப்பா இல்லைண்டு இல்லை, எத்தனையோ சகோதரங்கள், இதுகள்ற கண்ணீருக்கெல்லாம் ஒரு பதில் சொல்கிற முகமாக இந்த அரசாங்கம் எங்களை tamil மக்களுக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லுமா இந்த அகழ்வாராய்ச்சியில்?
ஓ ஓ ஓ ஓ வேண்டும். அதுதானே பிள்ளை தெரியும். அதை தானே அவையும் கேட்கணும், tamil மக்கள் கேட்கணும். எங்களுக்கு ஒரு சரியான ஒரு முடிவு சொல்ல வேணுமெண்டு. அது யார் சொல்கிறது? இப்போ வந்து அரசாங்கம் ஜனாதிபதி செய்வாருன்னு எதிர்பார்க்கணும் ஜனம், அதை எதிர்பார்த்துட்டு இருக்குது. இதுக்கு ஒரு சரியான முடிவு ஜனாதிபதி கட்டு வேறுண்டு. ஆனால் அவரும் வந்து ஆராய்ச்சி பண்ணி கொண்டான் இருக்கிறார். இது எப்படி நடந்தது? திடீரென்று செய்ய இதென்ன இல்லாதானே இது எப்படி நடந்தது, யார் இதை செய்தது? ஏன் இந்த மட்ட இந்த கொழும்பில் இந்த என்ன நடந்தது, குண்டை வச்சவங்க அந்த சேர்ச்சியில் அது ஆராய்ச்சி பண்ணி உயிர்த்தன அயர்லாண்டு அவ்வளோ பேர் என்றது ஆராய்ச்சி பண்ணிக்க தான் இருக்கிறேன். அது ரெண்டா மூணு பேர் பிடிபட்டிருக்கிறேன் தானே.
அப்ப இந்த அரசாங்கம் வந்து எங்க தமிழ் மக்களுக்கு எப்படியாவது ஒரு விடுவை, அதாவது அவங்கள உரிமையை வழங்குமா?
கட்டாயம் முழங்கத்தான் பிள்ளை போகணும். ஏன்னு சொன்னால் இவ்வளோ சனத்துக்கும் பதிலாகவே சொல்லித்தான் ஆகணும். சொல்லாமல் விட மீறாது. அது அவர் தான் அதை ஆராய்ச்சி பண்ணி இந்த பிள்ளைகள்ட முடிவு என்னன்ட்டு ரெண்டாவது ஒரு முடிவு கட்ட வேணும். அம்மா கூட பிள்ளைகள் இப்படி போராடி கொண்டு போய்க்க இப்படி இராணுவத்தால் இப்படி எல்லாம் பிடிபட்டு ரெண்டது இதுக்கு என்ன முடிவு அம்மா நாங்கள் செய்கிறோம் அவர் சொல்லுவார் தானே பிள்ளை. அப்படி ஒரு முடிவு சொல்ல வேணும்.
ஓகே, அப்ப காணாம போனவர்களுக்கு ஒரு முடிவை அவர் கூறுனா கூறலாம். சரி, இப்போ தற்போது தேடிக்கொண்டிருக்கலாம், அதுக்கான ஒரு தேடல் அவர்கள் ஈடுபடலாம், அது ஒரு புறம் இருக்கு. மறுபுறம் இப்போ தற்போதும் இருக்கிறாங்கன்னு நாங்கள் அறிஞ்சு, அதாவது அரசியல் கைதிகள் கைதிகள் இருக்கிறாங்க, அவங்கள விடுவிக்கிற ஒரு நிலைப்பாடுலேயே இல்லையே. அவர் விடுவிக்கிறேன்னு சொல்றார், அவங்கள சம்மந்தமா எந்த கருத்துக்களுமே இதுவரையும் ஒரு தகவலுமே இல்லாம இருக்கிறோமே, அது அப்ப அதுக்கு
இல்லை அவ இருந்தால் தானே பிள்ளை விடுறதுக்கு, அதில்லை பிரச்சனை. கைகளை வச்சிருக்கணும்னு சொல்லினோம். ஆனால் ஒன்று ரெண்டு பேர் அப்படி கொஞ்சம் ஆக்கள் அப்படி வச்சிருக்கலாம். ஆனால் எல்லா கைதிகளையும் அங்கே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் கூடுதலாக.
சரி. அப்ப இந்த அகழ்வாராய்ச்சியில போராடுற அந்த மக்கள்களுக்கு ஒரு நல்ல முடிவை ஜனாதிபதி சொல்லுவாரா?
அவர் என்னத்தை பிள்ளை சொல்கிறது? இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம், எலும்பு கூடுகள்லாம் கிடக்குது, அது மக்கள் போராடி கொண்டு இருக்கணும். அவர் என்ன சொல்ல போகிறதுன்ட்டு யாருக்கு தெரியும்? இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
அவர் ஒரு நல்ல முடிவை சொல்லணுமெண்டா என்ன சொல்லணுமெண்டா நினைப்பீங்க ஜனாதிபதி?
யார் நல்ல முடிவு பண்ணா இப்படித்தான் சொல்லுவேன் நான் சொல்கிற மாதிரி. ஆமாம், இப்படி அவைய எங்கே இப்படி நடந்து இருக்குது, இதுக்கு நான் என்ன செய்கிறது? உங்களோட பேர்கள் பட்டியலை கொண்டாங்க பார்த்துட்டு இல்லைன்னு தானே அவரும் சொல்லி வருவார். என்ன அதனால் உண்டாக்கி கொண்டு கொடுக்குறது இதுதான் உங்களோட பிள்ளைகள் இல்லையே. அவர் ஜனாதிபதி அவர் இப்போ வந்து எல்லாம் நடந்து முடிஞ்சது பிறகு இப்போ வந்து பிள்ளை அவருக்கு தெரியாத
அவர் வந்து கொஞ்ச காலம் தானம்மா. ஆனா இப்போ மக்களோட பிரச்சனையும் செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கூட இது வரைக்கும் முடிக்காம இருக்கிறாரு.
ஆ திடீரென்று செய்யலை, திடீரெண்டு பிள்ளை செய்ய இயலாது, எந்த ஒரு காரியம் செய்யலை. அவருக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அரசாங்கம் வந்து எத்தனையோ இதுக்கு கொடுக்கணும். அவர் இதுக்கு வந்து செய்ய கொடுக்க இல்லை, ஆனால் செய்வார். நாங்கள் பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சரியம்மா, நன்றி.